ஒரு பிரச்சனை விட்டா இன்னொரு பிரச்சனை. பிரச்சனையா தீருது நம்மளுக்கு? காலையில ஒரு பிரச்சனை, மத்தியானம் ஒரு பிரச்சனை, நைட்டு ஒரு பிரச்சனை. வேளை வேளைக்கு சாப்பாடு சாப்பிடுதனோ இல்லையோ, ஒரு ஒரு பிரச்சனையை சாப்பிடுதேன். இந்த எலிக்கு காலையிலேயே ஃபோன் போட்டு வீட்டுக்கு வா, வெத்தலை கிடக்கு எடுத்து வைக்க, பாக்கு மட்டும் கொண்டானே, வந்திருக்காளான்னு பாரு. இந்த கொத்தனார் பையன் வேற வாரேன் நான் இன்னைக்கு. அவன் வரட்டும், வந்து அவனை கிழிக்கிற கிளியில வீடை கட்டிட்டு தான் அந்த பையன் போகணும். செங்கலும் மண்ணும் வாங்கி போட்டு முடிய மாட்டேங்கிப்பா. ஒன்னொன்னும் என்ன விலை விக்கி. இதுக்கு கெட்டின வீடை வாங்குறதுதான் லாபம் போல. அந்த காலத்துல நானும் என் வீட்டுக்காரும் சேர்ந்து மண்ணு வீடை கட்டி முடிச்சிட்டோம். இந்த காலத்துல வீடு கட்ட 70 பேர் தேவைப்படுது. ஏ அப்பா, இது பத்தாக்குறைக்கு அவங்களுக்கு காப்பி டீ வேற நேர நேரத்துக்கு, அதுக்கே ஒரு அமௌண்ட் ஆகுது. என்னதான் வீடு கட்டவோ, இதுக்கெல்லாம் கெட்டின வீடு வாங்க தான் தேவலை போல. நம்மளுக்கு சரி பூர்வீக இடம் இருக்க போய் இங்க கெட்டுதோம், வேற என்னத்தை செஞ்ச ஆள. இந்த பையன் இன்னைக்கு வரட்டும், இந்த கொத்தனார் பையன். என்னதான் அவனுக்கு வேணுமா? எம்புட்டு காசு கொடுத்தாச்சு, இன்னும் காசு கேட்டுட்டு கிடக்கான்.
ஏட்டி, ஏட்டி, குருவி கூடு.
யா, வா, வா. ஏட்டி எலி, முன்னாடி வா. எனக்கு தான் கழுத்தை ஒரு சைடு திருப்ப முடியாதுன்னு தெரியும்ல உனக்கு, முன்னாடி வா.
ஏட்டி, என்ன, பாக்கு கேட்டீல என்ன?
வாய் வேற நம நமங்கு இந்த பாக்கு வெத்தலையும் போடாம.
ஏட்டி, உனக்கு பழசெல்லாம் மறந்து போச்சே, பரவாயில்லையா இப்போ?
நல்லா தான் இருக்கேன், நல்லா தான் இருக்கேன். உனக்கு ஏன் இம்புட்டு நேரம் கா? வீட்ல அப்படி என்னத்தை வெட்டி முறுக்கியா? வீட்ல மருமக இருக்கா, பொங்கி வச்சிருதா. அம்புட்டு வேலையும் அந்த பிள்ளை பாத்துருது. சும்மா தானே உட்காந்துருக்க, கூப்பிட்டது கிளம்பி வர வேண்டியதானே?
ஒரு காசுக்கும் ஆக மாட்டா. அவ வச்ச கறிய மனுஷன் திம்பானா, நானும் தனியா தாண்டி ஆக்கி திங்க.
ரொம்ப பண்ணாத, அதெல்லாம் அந்த பிள்ளை நல்லா தான் பண்ணுது. நான் தான் அன்னைக்கு ஒரு நாள் அவ வீட்டுக்கு போகும்போது சாப்பிட்டு பார்த்தேனே. உனக்கு கொழுப்பு, அகராதிக்கு நீ தனியா பொங்கி திங்க. இப்படிலாம் எனக்கு மருமக இருந்தா நான்லாம் ராஜாத்தி மாதிரி இருப்பேன்.
ஏதோ சொல்லுவா அவள, அக்கரைக்கு இக்கரை பச்சைன்னு. எனக்கு உன்ன மாதிரி யாரும் இல்லைன்னா நான் நிம்மதியா இருப்பேன். மருமகா, மகா எல்லாரையும் வச்சுக்கிட்டு நான் படுற பாடு.
ஏன், உன் மகா என்ன பண்ணா?
அது ஒரு அகராதி பிடிச்சது. அது என்ன வரத்துக்கு வருது தெரியுமா?
என்ன ஆச்சு?
அவளுக்கு இப்பமே நான் சொத்தெல்லாம் எழுதி வச்சிடணுமா, கேட்டியா? எல்லாம் சமமா தான் பிரிக்கணுமா. இந்த ரெண்டு பையனுவ கிடக்கா, அவனுவ தான் உழைச்சு எல்லாம் கெட்டுனா, இடம் மட்டும் தான் எங்களுக்குள்ளது. எப்படி நான் எல்லாத்துலயும் சமமா பிரிக்க முடியும்? முதல்ல அவளோ நேத்து இந்த மருமகள் ஒத்துக்கிடுவாளுவளா? சொத்து பிரிக்கலைன்னா இவ கோர்ட்ல போய் கேஸ் போடுவேங்க.
சரியா போச்சு போ. அதான் அவளுக்கு நகை இதெல்லாம் போட்டு தானடி கட்டி கொடுத்தாப்போ.
அதெல்லாம் கணக்கு இல்லங்க, அதெல்லாம் கணக்கு கிடையாது. இப்ப சொத்து எவ்வளவு போகுது, இதுதான் கணக்குங்க.
சரியா போச்சு போ. அப்போ வீடு அந்த பையனும் தானே கெட்டுனானுவோ, இடம் தானே உங்களுக்குள்ளது?
ஆமாடி, இந்த மனுஷனை வச்சு பேசணும். என்னத்தையும் பேசி அவளுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்து செட்டில் பண்ணணும். வேற என்ன செய்ய?
சரிதான்.
அதான் சொன்னேன், எனக்கு உன்னைய பார்த்தாதான் பொறாமையா இருக்கு. ஒரு பிரச்சனை இல்ல. குடும்பம், ஒரு பிள்ளை இல்ல, ஒண்ணும் இல்ல, நீ வாட்டுக்கு ஜாலியா இருக்க. பாரு, வீடு வேற கெட்டுத, அடுத்து மகாராணி மாதிரி உட்கார்ந்துருவ.
ஆமா, உட்காருதேன். வீடு இந்த நேரத்துல வீடு கட்ட எம்புட்டு கஷ்டமா இருக்கு தெரியுமாட்டி? வீட்டுக்கு ஒரு இன்னும் கதவு போடலனா. ஒத்த பொம்பளையா வீடை ஒத்தையில கட்டிக்கிட்டு இருக்கேன். இவளுக்கு என்ன பார்த்தா விளாட்டா தெரியுது. நீ இப்ப சொன்னியே ஒரு டைலாக், அதேதான். அக்கரைக்கு இக்கரை பச்சை. என் இடத்துல இருந்து பார்த்தாதான் நான் படுத்த கஷ்டம் புரியும் உனக்கு.
ஏ பாட்டி, பாட்டி.
இது எந்த கிறுக்கு பையன் பின்னாடி வந்து கத்துதா? முன்னாடி வாடா, எனக்கு தான் மண்டையை திருப்ப முடியாதுன்னு தெரியும்ல.
நான் தான் ஆச்சி கொத்தனாரு.
ஏல ஏல ஏல, கிறுக்கு பயல, வீட எப்பல முடிப்ப? வீட முடிக்க வேண்டாமால? இப்படி இப்படி போட்டுட்டு நீ வாட்டுக்கு எனக்கு என்னன்னு இருக்க?
யாச்சி, அத பத்தி பேசதான் வந்தேன்னா. சும்மா முடிக்க முடியுமா? காசு எப்ப தருவீ நீங்க?
காசு வேணுமாம்ல? காசு ஏட்டி அயல, அதான் நான் 2 லட்ச ரூபா கொடுத்தோம்ல.
யாச்சி, அது நான் கூட 2 லட்சம் என் கை காசு வேற போட்டிருக்கேன். பட்ஜெட்டை மீறி போய்கிட்டு இருக்கு காசு. எல்லாம் என்ன விலை விக்க தெரியுமா? கூலிக்கு ஆளு கூப்பிடுனாலும் அவ்வளவு சம்பளம் கேட்காவோ. வச்சு எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் கஷ்டம். 2 லாரி தண்ணி வேற எடுத்திருக்கேன் ஃபுல்லா நனைச்சு விடறதுக்கு. அதுக்கு வேற நீங்க இன்னும் பைசா கொடுக்கல. இதுல நீங்க என்கிட்ட சண்டைக்கு வரிய, நான் தான் உங்ககிட்ட சண்டைக்கு வரணும்.
ஏல ஏல, சரில விடுல. அதான் நம்மளுக்கு தெரிஞ்ச பையனா இருக்குன்னு தானே உன்னை நான் கூப்பிட்டேன்.
ஏல, ஆமாடா, ஐயோ பாவம். கிழவி ஒத்தையில வீடு கட்டுதா. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் குறைச்சு பண்ணி கொடு.
ஆச்சி, நீங்க வேற, எனக்கு தெரியாமலையா? நான் அதெல்லாம் எல்லாம் குறைச்சுதான் நல்லா தான் பண்ணி கொடுக்கேன். அவளுக்கு நான் என் கை காசு தான் போடுறேன்னு ஒழிஞ்சு அவட்ட எக்ஸ்ட்ரா நான் வாங்கல. ஒன்னும் இல்ல, ஒரு 4 லட்ச ரூபா எப்படியாவது ஏற்பாடு பண்ணி தாங்க, ஃபுல் வேலையும் முடிச்சிரும். என் பாக்கியும் அதுல கழிஞ்சிரும்.
சரி சரி, எல்லாம் முடிச்சிருவோம் போ.
ஏட்டி, நான் 4 லட்ச ரூபாய் எங்க இருந்து கொடுப்பேன்? இவ என்னமோ இவ வீடு கட்டுற மாதிரி எல்லாம் முடிச்சிருங்க.
சரி ஆச்சி, அப்ப நான் வாரேன். இதை சொல்லதான் வந்தேன். கொஞ்சம் அமௌண்டாவது பெரட்டுங்க, முதல்ல வேலையை ஆரம்பிப்போம். சரியா, வரட்டுமா?
சரி சரி, போயிட்டு வா. வேற என்ன செய்ய?
ஆனாலும் கிழவிக்கு வாய் கொஞ்சம் நஞ்சம் இல்லப்பா.
ஏட்டி, நீ என்னமோ அவன்கிட்ட சரி சரிங்க. என்ன 4 லட்ச ரூபாய் கையில கீழ வச்சிருக்கியா? எனக்கு தரப்போறியா?
ஏய் அப்பா, 4 லட்ச ரூபா மட்டும் என் கையில இருந்துச்சுன்னு வையேன், என் மவ என் மருமக எல்லாரும் என்ன போட்டு தள்ளிட்டு காசு எடுத்துக்கிட்டு வருவோம். அந்த வீடு ஏதோ என் வீட்டுக்கார பேர்ல இருக்கு போய் ஓடுது. என் பேர்ல இருந்துச்சுன்னா என்னைக்கோ என் கதையை சொல்லி முடிச்சிருப்பாவோ ரெண்டு பேரும் சேர்ந்து.
சரி சரி, அப்படி என்னத்துக்கிட்டே அவன்கிட்ட பாத்துக்கிடும் பாத்துக்கிடுங்க. நான் என்னத்தையும் இல்ல இல்லைன்னு சொல்லி அவனை எப்படியாவது வேலையை முடிக்க வச்சிருப்போம்ல.
அது இல்லட்டி, எனக்கு இன்னொரு ஐடியா இருக்கு. என் மவ இப்ப வீடு கட்டுனா பாத்தியா, அந்த கிறுக்கு பையன்ட்ட ஏன் ஏது காசு?
சரி சரி, கொஞ்சம் மெதுவா பேசு எலி. நீ பேச அளவு ஒண்ணும் புரிஞ்சும் தொலைய மாட்டிக்கி. உனக்கு இதுக்குதான் நல்லா எலின்னு பேர் வச்சிருக்காங்க எல்லாரும் சேர்ந்து.
இது என்ன பத்தி என்னனாலும் பேசு, என் வாய்ஸ பத்தி பேசாத, எனக்கு கோவம் வந்துரும், நான் எங்க வீட்டுக்கு போறேன் இப்போ.
சரி சரி, கோவப்படாத, சொல்ல வந்ததை சொல்லி தொலை.
ஒண்ணு நல்லதா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது சொல்லுவா இவ. கிறுக்கி. அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன்? என் மகன் வீடு கட்டுனா பாத்தியா, அப்ப அந்த பையன் எது காசு? பேங்க்ல தான் போய் வாங்கியிருக்கான் ஹோம் லோன். நம்மளும் போவோம், போய் அப்ளை பண்ணுவோம், கிடைக்கும். ஹோம் லோன் வாங்கி கட்டிடலாம்.
ஏட்டி, அப்படியேட்டி இந்த விஷயம் எனக்கு தெரியல பாரு. பேங்க்ல லோன் கொடுப்பாங்கன்னா அப்ப வீடு கட்டதுக்கலாம். நாளைக்கு போவோம்னா அப்ப நீ வந்துரு. நான் கூட ஒரு யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டுக்கிடுதேன். நல்ல விவரமான ஆளை போய் நம்ம எழுதி கொடுத்துட்டு வருவோம். காசு கிடைச்சா நல்லது தானே?
ஆ சரி போவோம். என்ன கூப்பிடு, ஒருவேளை நான் வர முடியலன்னா வேற யாரையாவது கூட்டு போ.
ஆமா, பெரிய கலெக்டர் வேலை பார்த்து கிழிக்கா. வீட்டுல உட்கார்ந்து அந்த நாடகத்தை தானே பாக்குறதுக்கு இவ்வளவு சீன் போடுதே. போன் போடுதேன், வந்துரு மரியாதையா.
இல்லைன்னா பல்ல கில்ல தட்டி விட்டுருவேன்.
அங்க இருந்தா தானே தட்டுவேன், அங்கதான் ஒரு கழுதை இல்லையே. பாப்போம் பாப்போம், கன்ஃபார்மா சொல்ல முடியாது. பாப்போம், அங்க அன்னைக்கு என்ன சூழ்நிலை இருக்கோ அதை பொறுத்து வர முடிஞ்சா வருவேன்.
இல்ல, நீ வராம இருந்து பாரேன், அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு அதுக்கப்புறம் காமிக்கேன்.
அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த சின்ன பயவுளியில அந்த மொளாமட்டை கூட எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அலையாத. நம்ம வயசு ஆட்களோட சேரு, அதுதான் உனக்கு என்னைக்குனாலும் நல்லது.
ஆமா, அப்படியே இவ்வளவு அறுத்து கிழிச்சிருவாளுவோ. பாப்புமே, நீ நாளைக்கு வந்துட்டு வந்துரு. நான் அவளு கூட தான் சேர மாட்டேன். நீ நாளைக்கு வருவியான்னு பாக்கேன். அவளுவனா ஒரு உதவி கேட்டா உடனே வந்து நிப்பாளுவோ. ம்.
என்னமோ செஞ்சு தொலை. மணி வேற 6 ஆகுது. டிவில வேற நாடகம் போட்டுருவான். போகணும்.
சரி போ போ, நாடக பைத்தியம் போ.
பார மூஞ்சி பவித்ரா, இதான் ஓ வீடா? இருக்கட்டும் இருக்கட்டும், நான் டானிட்ட போய் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நீ என்ன நிலைமைக்கு ஆகுதுன்னு பாரு.
இது என்ன மரத்துல இருந்து இலையா கொட்டுது? சரி, இந்த குரங்கு தொல்லை தாங்க முடியல, வீட்டுக்குள்ள போவோம். போய் சத்த நேரம் படுப்போம். முதல்ல அந்த பையல இந்த வீட்டுக்கு ரெண்டு கதவு வாங்கி மாட்ட சொல்லணும்.
பார மூஞ்சி பவித்ரா, நம்ம குரூப்ல ஒன்ஸ் சேர்ந்துட்டா வெளியில போக முடியாது. நம்ம குரூப்போட பவர் என்னன்னு நீ இதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிடுவ. ஐ வெத்தலை பாக்கு மறந்துட்டு போயிட்டா, தூக்கிட்டு போயிருவோம். வந்ததுக்கு இதாவது லாபம்.